இன்றைக்கு நாம் தெக்கப்போலியை குறித்து தியானிக்க போகிறோம். மார்க் சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
அந்தபடி அவன் போய் இயேசு தனக்கு செய்தவைகளை எல்லாம் தெக்கப்போலி என்னும் நாட்டில் பிரசித்தம் பண்ண தொடங்கினான்.
சரி, தெக்கப்போலியை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 8ஆம் அதிகாரம் 28லிருந்து 34 வரைக்கும், மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 1லிருந்து 20 வரைக்கும், லூக்கா சுவிசேஷ புத்தகம் 8ஆம் அதிகாரம் 28லிருந்து 39 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, லேகியோன் பிசாசு பிடித்திருந்தவனை கர்த்தர் சுகமாக்குகிறார். இவன் போய் ஊழியம் செய்த பகுதி எங்கன்னா தெக்கப்போலியில போயிட்டு ஊழியம் செய்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, இதை ஒருவருக்கும் சொல்லாதே. அந்த பிசாசினால விடுதலையாக்கப்பட்ட அந்த மனுஷன் ஆண்டோடு வருவதற்கு பிரயாசப்படுகிறார். ஆண்டவர் சொல்றாரு, நீ போய் உன் வீட்டாருக்கு இதை அறிவின்னு சொன்ன உடனே ஆண்டவர் செய்த நன்மையை தெக்கப்போலியில போயிட்டு என்ன பண்ணா ஊழியம் செய்து கர்த்தருடைய நாமத்தை என்ன பண்ணா பிரஸ்தாபப்படுத்தினார் என்று மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல மன்னிக்கணும், மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, பிசாசு பிடித்திருந்த இந்த லேகியோனை குறித்து மார்க்கும் சரி லூக்காவும் சரி ஒருவனாக காட்டுவாங்க. மத்தேயு மாத்திரம்தான் 2 பேராக காட்டுகிறார். இதை குறித்து நம்ம பிற்பாடு தியானிக்க போகிறோம். முதலாவது இந்த தெக்கப்போலியை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். கவனிக்கலாம். தெக்கப்போலி என்று சொன்னா 10 பட்டணங்கள் என்று பொருளாக இருக்கிறது. சொல்லுங்களேன், 10 பட்டணங்கள் என்று பொருளாக இருக்கிறது. கவனிப்போம். கலிலேயா கடலுக்கு தெற்கே 10 பட்டணங்கள் ஒன்று சேர்ந்து, ஏன் கலிலேயா தெற்கே இருக்கிற பட்டணங்கள் 10 பட்டணங்கள் ஒன்று சேர்ந்ததுன்னா, பாதுகாப்புக்காக, மற்றவர்களாக தனக்கு எந்த ஒரு இடையூறும் வரக்கூடாது, பாதிப்பு வரக்கூடாது என்று சொல்லி கலிலேயா கடலுக்கு தெற்கே இருக்கிற 10 பட்டணங்களும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாகவும் ஒப்பந்தம் செய்து ஒருமித்து வாழ்ந்தாங்க. காரணம் என்னவென்று சொன்னா, மற்ற தேசத்தார மக்களால் நமக்கு பாதிப்பு வரக்கூடாது, ஆகவே 10 பட்டணங்கள் ஒன்று சேர்ந்தது. ஆகவேதான் தெக்கப்போலி, தெக்கப்போலி என்று சொன்னா 10 பட்டணங்கள் என்று பொருளாக இருக்கிறது. இந்த 10 பட்டணம் மொத்தமாக சேர்ந்தது தான் தெக்கப்போலி என்று பெயர் என்ன வந்தது. இந்த தெக்கப்போலி பட்டணம் 10 பட்டணங்கள் பெயரு வாசிக்கலாமா? போர்டில் எழுதி இருக்கிற பாருங்க, வாசிங்க.
தமஸ்கு, பிலடெல்பியா, கெதாரா, சைடோபோலிஸ், பெல்லா,
தமஸ்கு,
கெராசா, இப்போஸ், தியான், கனத்தா, ரப்பானா
ஆ. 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 என்பதாகும். பாருங்க, இந்த 10 பட்டணங்களும் ஒன்று சேர்ந்து ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க. நம்ம ஒருமித்து வாழ்வோம். காரணம் என்னன்னா, மற்றவர்களாக நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது. நம்ம ஒற்றுமை இருப்போம்னா மற்றவர்களை மேற்கொள்வதற்கு அது வசதியாய் காணப்படும் என்று சொல்லி இந்த 10 பட்டணங்களும் ஒன்று சேர்ந்தது தான் தெக்கப்போலி என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இயேசுவால பிசாசு துரத்தப்பட்டவன் இங்கதான் போய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்தார் என்று சொல்லி மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். இயேசுவின் காலத்துல தெக்கப்போலி என்கின்ற இந்த 10 பட்டணங்களும் பிரபலமாய் காணப்பட்டது. இங்க அதிகமாய் யாரு காணப்பட்டாங்கன்னா கிரேக்கர்கள் குடியிருந்தாங்க. மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 4ஆம் அதிகாரம், மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 4ஆம் அதிகாரம், 4ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை எடுத்துக்கலாம். இயேசு கிறிஸ்து அவருடைய ஆரம்ப கால ஊழியத்துல அநேக திரளான ஜனங்கள் அவரை பின்பற்றினாங்க. அவர்களிலே தெக்கப்போலியை சேர்ந்த ஜனங்களும் இருந்தார்கள் என்று மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 4ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
கலிலேயாவிலும் தெக்கப்போலியிலும் எருசலேமிலும் யூதேயாவிலும் யோர்தானுக்கு அப்புறத்திலும் இருந்து திரளான ஜனங்கள் வந்து அவருக்கு பின் சென்றார்கள்.
ஆ. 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 கவனிப்போம். இயேசு கிறிஸ்துடைய ஆரம்ப நாட்கள்ல ஊழியத்துல ஆண்டவர் செய்த அற்புதங்கள் அடையாளங்களை பார்த்த ஜனங்க அவருக்கு பின் சென்றாங்க. அதுல யாரும் ஒரு கூட்டத்தார் காணப்பட்டாங்க. தெக்கப்போலி மக்கள் என்ன பண்ணாங்கன்னா ஒரு கூட்டம் இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அந்த மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை எடுத்துக்கலாமா? 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை எடுத்துக்கலாம்.
அவர் அக்கரையிலே கெர்கெனேசர் நாட்டில் வந்தபோது பிசாசு பிடித்திருந்த 2 பேர் பிரேத கல்லறைகளிலிருந்து புறப்பட்டு.
ஆ. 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 சரி, போதும், கவனிக்கலாம். தேவ பிள்ளைகளே, இந்த கெர்கனர் நாட்டை சேர்ந்த பிசாசு பிடித்திருந்த ஒரு மனுஷனை கர்த்தர் குணமாக்குறாரு. கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே, தனக்கு செய்ததை போயிட்டு தெக்கப்போலியில போயிட்டு என்ன பண்ண பிரசங்கம் பண்ணினார் என்று சொல்லி இந்த பிசாசு பிடித்தவனை குறித்து இந்த இடத்துல வாசிக்கிறோம். திரும்ப ஏசப்பா இதே தெக்கப்போலிக்கு வந்தார் என்று சொல்லி, நாட்டின் வழியா வந்தார் என்று சொல்லி மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 7ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். 7ஆம் அதிகாரம் மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 7ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
மறுபடியும் அவர் தீரு சீதோன் பட்டணங்களின் எல்லைகளை விட்டு புறப்பட்டு தெக்கப்போலின் எல்லைகளின் வழியாய் கலிலேயா கடலருகே வந்தார்.
மறுபடியும் அவர் புறப்பட்டு ஆமென். தேவ பிள்ளைகளே, திரும்ப இயேசு கிறிஸ்து ஊழியத்தெல்லாம் முடித்து எந்த நாட்டு வழியா புறப்பட்டு வரார்னா, தெக்கப்போலி நாட்டு வழியாக பிரயாணம் பண்ணினார் என்று சொல்லி மார்க்கு 7:31ல வாசிக்கிறோம். வாசிக்கலாமா? இதே மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 8:28க்கு வந்துடலாம். மத்தேயு 8:28க்கு வந்துடலாம்.
அவர் அக்கரையிலே கெர்கெனேசர் நாட்டில் வந்தபோது.
பாருங்க, கெர்கெனேஸ் என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். இங்க யாரு வாழ்ந்தாங்கன்னா, அதை காத்து கோத்தரத்தார இந்த இடத்துல நம்ம காணப்பட்டாங்க. இவங்க தான் ஏசப்பா பார்த்து சொல்றாங்க, நீர் எங்களை விட்டு போயிடும். காரணம் என்னன்னா, சுகமான மனுஷனுக்காக அவங்க பரிதபிக்கல, அதாவது சந்தோஷப்படலை, பன்றிக்காக என்ன பண்ண பரிதபிக்கிறாங்க. தேவ பிள்ளைகளே, மோசேவுடைய நியாயப்பிரமாணத்தின்படி பன்றியை மேய்க்கவும் கூடாது, பன்றி இறைச்சியை சாப்பிடவும் கூடாது. ஆனா இந்த காத் கோத்தரத்தார், இந்த கெர்கெனஸ் நாட்டில் இருந்ததான இவங்க மோசேவுடைய நியாயப்பிரமாணத்தை மீறி பன்றி மேய்க்கிறவர்களாக என்ன பண்ணாங்கன்னா காணப்பட்டாங்க. சரி, நம்ம இப்போ இந்த பிசாசு பிடித்திருந்தவனை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம்.